அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து அவர்கள் வாக்குத்தத்தத்தின் கானானுக்கு புறப்பட்டு வந்தார்கள். ராமசேஸ் என்கிறதான அந்த ஊரில் இருந்து அவர்கள் முதன் முதலாக பாளையம் இறங்கின இடம் சுக்கோத் என்பது. சுக்கோத் என்றால் அர்த்தம் என்ன? டெம்பரரி டென்ட், நிலைவரமற்ற ஒரு குடியிருப்பு என்று சொல்லலாம். அவர்கள் கடந்து வருகிற பாதையில, நாம் கடந்து வருகிற பாதையில அநேக பிரச்சனைகள் உண்டு, நம்பிக்கையற்ற சூழ்நிலைகள் உண்டு, கண்ணீர் உண்டு, போராட்டங்கள் உண்டு, கவலை உண்டு. ஆனால் ஒன்று அறிந்து கொள்ளுங்கள், எப்போதும் உங்கள் மனதில் இருக்க வேண்டியது இது சுக்கோத். அப்படி என்றால் இது நிலையற்றது, இதுவும் கடந்து போகும். இன்றைக்கு நீ கடந்து வருகிற கண்ணீரின் பாதையில உன்னை பார்த்து அன்போடு சொல்லுகிறேன், this will pass away, it will pass away. இது கடந்து போகும். இன்றைக்கு ஆணித்தரமாய் சொல்லுங்கள், இதுவும் கடந்து போகும். நான் என்றைக்கும் சுக்கோத்தில் இருப்பதல்ல, இது கடந்து போகும் என்பதுதான் உங்களுக்கு நம்பிக்கை. இந்த நம்பிக்கையோடு உங்களை வாழ்த்துகிறேன். God bless you.